பதஷ்டம் இல்லாமல் பிரச்சனைகளுக்கு நீ தீர்வாக இருப்பாய் என்றால் நீ கவலையின்றி களமாடுகிறவன். அவர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சுட்டான் சொன்னாரு. முடிந்தது என்று முழங்கினார். ஒரு சந்ததி வருது, அவர்களுக்காக செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றையும் நான் சிலுவையிலே செய்து முடித்து விட்டேன் என்றார். இந்த நாளிலிருந்து கவலையின்றி களமாட போகிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? பயம் இல்லாமல், திகில் இல்லாமல் தேவன் உங்களுக்கு சவதரித்து வைத்திருக்கிற அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் லகுவாக சுதந்தரிப்பீர்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற JASS Ministries உடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிகிறீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 254வது அவருடைய அனந்த ஞானம், கவலையின்றி களமாடுகிறாயா. மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு எளிமையாக கற்றுத்தரப்போகிறார். எனக்கு வருகிற தொலைபேசியில பலர் சொல்லுகிறதா, பிரதர் உங்க செய்தி எளிமையா இருக்கிறது, லகுவாக புரிந்து கொள்ள முடிகிறது என்று சொல்லுகிறார்கள். அதற்காக நான் நம்முடைய தகப்பனாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். களமாடுதல் என்றால் என்ன இல்லையா? அந்த கேள்விக்கு முதலாவது பதிலை கண்டுபிடிப்போம். தலைப்பு என்ன? கவலையின்றி களமாடுகிறாயா. That means பதஷ்டம் இல்லாமல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கிறாயா? இதுதான் இன்றைக்கு கேள்வி. பதிலை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். நான் திரும்ப சொல்றேன், பதஷ்டம் இல்லாமல் பிரச்சனைகளுக்கு நீ தீர்வாக இருப்பாய் என்றால் நீ கவலையின்றி களமாடுகிறவன். நீ பதஷ்டத்தோடு பயத்தோடு திகில் நிறைந்தவனாக வாழுகிற நபராக இருக்கிறதுனால நீ என்ன செய்கிறா? உன்னுடைய ஆட்டத்தை நீ ஆரம்பிக்கவே இல்லை. களமாடுகிறது என்றால் என்ன? ஒரு ஃபுட்பால் மேட்ச் எடுத்துருங்களேன், அந்த கிரவுண்டு தான் களம். அதில் யாராலே சிறப்பாக ஜெயிக்க முடியும்? ஒரு பாரம் இல்லாமல், பதஷ்டம் இல்லாமல், இல்லையா? அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. வசனத்திலிருந்து ஆவியானவர் நமக்கு கற்றுத்தர போகிறார். பாருங்க, எப்படி ஐயா பதஷ்டம் இல்லாம களமாட முடியும் இல்லையா? எப்படி திகில் இல்லாம வாழ முடியும்? நான் அந்த கோடி ரூபா கடன் பிரச்சனையில் இருக்கிறேனே, ரைட்? என்னுடைய மனைவி தவறாக நடந்து கொண்டு இருக்கிறார்கள், என்னை மதிக்க மறுக்கிறாளே, ரைட்? என் பிள்ளைங்க இன்னும் ரட்சிக்கப்படலையே, குடிக்க அடிமையா இருக்கிறானே, ரைட்? என்னுடைய கடன்காரர்கள் எனக்கு மேலே கேஸ் போட்டிருக்காங்களே, 4th stage கேன்சரோட நான் வாழுகிறேனே, எப்படி என்னால் கவலை இல்லாமல் வாழ முடியும்?
எத்தனை உதாரணம் வேணும் ஐயா? அடுத்த நாள் காலையிலே பவுல் அப்போஸ்தலரையும் யாரு சீலாவையும் தலையை எடுக்க போறாங்க. They are going to be beheaded next day. அந்த இருட்டுல, அந்த உட்காவல் அறையில ஏராளமான காயங்களோடு கவலை இல்லாமல் களமாடினார்களே, எத்தனை பேருக்கு புரியுதுங்க? பவுலாலும் சீலாவாலும் கவலை இல்லாமல் தேவனை துதித்து பாட முடிந்தது என்றால் சிந்திங்க, கண்டுபிடிச்சிருவீங்க. எந்த சூழ்நிலையிலும் நீ களிகூறுதலோடு தேவனை துதிக்க முடியுமா இல்லையா? நடனமாடி தேவனை துதிக்க முடியுமா இல்லையா? ஹல்லேலூயா. எத்தனை உதாரணம் வேணுங்க? பழைய ஏற்பாட்டில் ஒன்று சொல்லட்டுமா? நீங்க நினைக்கிறீங்க இந்த அண்ணனுக்கு என் பிரச்சனை தெரியாது. நீங்க நிறைய பேர் அப்படித்தான் நினைப்பீங்க. என் புருஷன் சரியில்லை, தவறான தொடர்புல இருக்கிறாரு, குடிகாரனா இருக்கிறான், எங்களுக்கு இத்தனை கோடி ரூபா கடன் பிரச்சனை இருக்கு, ஆக்சிடென்ட் ஆகி என் புருஷன் கை கால் இல்லாமல் வீட்டில் இருக்கிறான், என்னால் நாளைக்கே வாழ முடியாதுன்னு நீ நினைக்கிறாள். நான் உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அடுத்த நிமிடத்துல 7 மடங்கு உயர்த்தப்பட்ட அக்னி ஜுவாலைக்குள்ளே தூக்கி போட போறாங்களே, அப்படிப்பட்ட டேஞ்சர்ல நீங்க இருக்கிறீங்களா? தயவுசெய்து சிந்திங்கங்க. உங்கள் பிரச்சனைக்கு நீதான் தீர்வு என்பதை கண்டுபிடித்துக் கொள்ளுவாய். தேவன் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்துட்டாருங்க, எல்லாவற்றையும் செய்துட்டாரு. இனி அவர் உனக்காக தன்னுடைய சுண்டு விரலை கூட அசைக்க வேண்டியதில்லை. அவர் உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிச்சுட்டான் சொன்னாரு. முடிந்தது என்று முழங்கினார். ஒரு சந்ததி வருது, அவர்களுக்காக செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றையும் நான் சிலுவையிலே செய்து முடித்து விட்டேன் என்றார். அவர்களை நான் பரிசுத்தமாக்கி விட்டேன் என்றார். அவர்களை நான் வல்லமைப்படுத்தி விட்டேன் என்றார். அவர்களை நான் தகுதிப்படுத்தி விட்டேன். அப்புறம் தான் சொன்னாரு, it is finished. What does it mean? உன்னை தகுதிப்படுத்த செய்யப்பட வேண்டிய எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து விட்டார். இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய உன்னை வல்லமைப்படுத்த வேண்டுமே, அதற்காக அவருடைய ரோல் ஓவர். ஹல்லேலூயா. அந்த 3 எபிரேய இளைஞர்கள் அவருடைய மனநிலை எப்படி இருந்தது பாருங்களேன். அவர்கள் எப்படி கவலை இல்லாமல் களமாடினார்கள். <laughs> என்ன சொன்னாங்க? ராஜா 7 மடங்கு அல்ல, இன்னொரு 70 மடங்கு ஏத்துங்க, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். உன்னால சொல்ல முடியுதா? நீ 10 கோடி ரூபா கடன்ல இருக்கிறா, ஓட ஓட உன்னை விரட்டுறாங்க, கடங்கிறாங்க, அப்பாலே போ சாத்தானே. 10 கோடி இல்லை 1000 கோடி ரூபா கடனாக இருந்தாலும் எங்கள் தேவன் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எங்களை தப்பிக்க வல்லவர் என்று உன்னால சொல்ல முடியலன்னா நீ கவலையோடும் பயத்தோடும் திகிலோடும் இருக்கிறாய். பிரச்சனை தீராது மகனே. 10 கோடி ரூபா 20 கோடி ரூபா கடனாயிரும். <laughs> ரைட்? நெஞ்ச நிமித்தி சொல்றாங்க ராஜா, நீ நிறுத்தின பொற்சிலையை எங்களால் வணங்க முடியாது. கவலையின்றி களமாடினவர்கள் எத்தனை பேர் வேணும் உனக்கு? ஹல்லேலூயா. ஓ thank you master. ஒரு சில உதாரணங்களை நான் இன்னும் பார்க்க போறேன் பாருங்க. எந்த சூழ்நிலையிலும் உன்னாலே கவலையின்றி களமாட முடியும். என்னோடு இணைந்து கொள். Whatever may be the situation. நீ ஏதோ ஒரு தேசத்துல தவறான வழியிலே போய் அங்கே சிக்கி இருக்கிறே, எனக்கு என்னன்னு தெரியல, ஆண்டவர் இதை சொல்றாரு. நீ ஏதோ பொய் சொல்லி அல்லது உன் விசாவில் தப்பு பண்ணி ஒருவேளை பாஸ்போர்ட் விசா இல்லாமலே எப்படியோ நீ இன்னொரு தேசத்துல வாழ்ந்துட்டு இருக்கா, நீ தான் குற்றவாளி. அங்கேயும் நீ கவலையின்றி களமாட முடியும். யோபுல சொல்றா பாரு, குற்றவாளியை கூட நான் விடுவிப்படா. யாரால அதை சுதந்திரிக்க முடியும்? கவலையின்றி இருக்கணும், திகிலின்றி இருக்கணும். யாரை போல? சிறைச்சாலைக்குள்ள இருந்தாங்களே பவுலும் சீலாவும், சிறைச்சாலையில நல்லா கொரட்டை விட்டு தூங்குனான அந்த கோமாளியாகிய பேதுருவை போல உன்னால இருக்க முடியும். அக்கினி 7 மடங்கு உயர்த்தப்பட்டாயிற்று. முன்னால நின்னாங்க பாரு, கவலையின்றி களமாடினார்களே, உன்னால முடியும் மகனே. ஹல்லேலூயா. Oh thank you master for your goodness. Who is our daddy? நம்ம தகப்பன் யாருங்க? உன்னை அவர் குடியிருக்கிற கோயிலாக தெரிந்தெடுத்திருக்கிற உன் தகப்பனாகிய தேவன் யாரு? நடக்க முடியாதவற்றை நடத்துகிற தேவன் உனக்குள்ள அல்லவா வாசம் பண்ணுகிறார். அவர் யாரு? நடக்க முடியாதவற்றை நடத்துகிற தேவன். யாரை கொண்டு? பேதையாகிய குப்பை கூளமாகிய உன்னை கொண்டு என்னை கொண்டு உலகத்தை உலுக்குகிற தேவன் உன்னோடு பேசி கொண்டு இருக்க. எப்படி நீ சாதாரண வாழ்க்கை வாழ முடியும்? கவலையின்றி எழும்புப்பா. Whatever may be the situation. எழுதியாச்சு, யூதர்கள் எல்லாரும் அழிக்கப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டு முத்திரை செய்து 127 தேசத்துக்கும் அனுப்பிச்சாச்சுங்க. சத்தியத்தை அறிந்த நம்ம எஸ்தர் வந்தாங்க பார், எவ்வளவு தைரியமா களமாடுறா. அந்த நாள்ல இருந்த சட்டத்தின்படி அந்த ராஜா இருக்கிற கேபினுக்குள்ள யாருமே ராணியாக இருந்தாலும் போகக்கூடாது, ராஜாவுடைய உத்தரவு இல்லாமல் போகக்கூடாது. அவ என்ன சொன்னா, நான் செத்தாலும் சாகிறேன். கவலையின்றி களமாடுகிறதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு பேசுகிறார். நான் செத்தாலும் பரவாயில்ல போறேன், யூத ஜனங்களை நான் சாக விட முடியாது. அவளை சாகடிக்க விட்டாரா? இந்த 3 இளைஞர்கள் சொன்னார்களே, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்காவிட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் நீர் நிறுத்துற சிலையை வணங்க முடியாது என்று சொன்னார்களே, அந்த 3 பேரையும் தேவன் கைவிட்டு விட்டாரா?
ஹல்லேலூயா. ஐயா, அவர் பட்சபாதம் இல்லாத தேவன், பட்சபாதம் இல்லாத தேவன். அந்த எஸ்தருடைய காலத்துல என்ன நடந்தது? காரியமோ வேறு விதமாக முடிந்தது. ஏனென்றால் அங்கே தைரியமாக களமாட ஒரு அனாதையை தேவன் அரசியாக்கி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. ஓ, thank you master. நீங்க இப்ப என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கிறீங்க? என்ன ஸ்டேட்டஸ்லங்க இருக்கிறீங்க? ராஜா என்கிற ஸ்டேட்டஸ்ல மாத்திரமல்ல, தேவர்கள் என்கிற ஸ்டேட்டஸ்ல இருக்கிறீங்க. சொன்னது மனுஷன் இல்லைங்க, ஏசாயா மூலமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் அல்ல. வேத வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று ஓசியா மூலமாக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் அல்ல. The very mouth of our Lord Jesus Christ. உங்களையும் என்னையும் படைத்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்கள் தேவ வசனத்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறதுனாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் மலை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசினா போதும், அது சமுத்திரத்துக்குள்ளே தானாகவே தள்ளுண்டு போகும் என்று சத்தியமா சொல்றேங்கிறாருங்க. எத்தனை பேர் புரியுது? ஹல்லேலூயா. ஐயா, கவலையின்றி களமாடினவர்கள் இப்படித்தான் விளையாடி இருக்காங்கங்க. ஹல்லேலூயா. ஒரு சில உதாரணம் பார்ப்போம். ஹல்லேலூயா. ஓ, thank you master. பாருங்க, அந்த ரேஷியோ இன்னும் மாறின மாதிரி தெரியலங்க. வனாந்தரத்துல பதஷ்டத்தோடோ பயத்தோடோ தோல்வி எண்ணத்தோடோ முறுமுறுப்போடு வாழ்ந்தாங்க பாருங்க. 99.999% சுமார் 25 லட்சம் பேர் புறப்பட்டாங்க. 20 வயதுக்கு குறைந்த 5 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க கானானுக்குள்ள. மீதி 20 லட்சத்துலங்க 2 பேர் தான் தைரியமாக களமாடினார்கள். 19,99,998 பேருக்கும் அவர்கள் கட்டாத பெரிய பட்டணங்கள், அவர்கள் நிரப்பாத சகல வஸ்துக்களால் நிறைந்த வீடுகள் எல்லாம் ஆயத்தமா இருந்ததுங்க. அவர்கள் தோண்டாத துறவுகள் ஆயத்தமாக இருந்தது. அவர்கள் நடாத தோப்புகள் ஆயத்தமா இருந்தது. எக்ஸப்ட் 2. 20 லட்சத்துல ரெண்டே ரெண்டு பேர் தாங்க அதை சுதந்திரித்தான். என்னுடைய நாலேஜ் படி கிட்டத்தட்ட 21வது நூற்றாண்டிலும் தைரியமாக களமாடுகிறவர்கள் ஒருவேளை அந்த ரேஷியோ தான் இருப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குங்க. இன்னைக்கு கண் திறக்கிற நாள். ஹல்லேலூயா. ஓ, thank you master. பாருங்க, அதே சிச்சுவேஷன் தானே, அதே வனாந்தரம் தானே, அதே ராட்சதர்கள் தானே, அதே கானானியர்கள், அதே எபூசியர் எபேசியர் தானே, அவங்க ராட்சதர்கள். கவலையின்றி களமாடினார்கள்.
கவலையின்றி களமாடுகிறவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அவர்கள் நமக்கு இரையாவார்கள். கவலையின்றி களமாடுகிறவர்கள் தோல்வியை பேசும்போது சட்டையை கிழிப்பாங்க. அட பாவிகளா, இதோ இருக்குடா, இப்பொழுதே போய் பிடிச்சிடலாங்கிறான். சட்டையை கிழிக்கிறான். அவனுக்கு எப்படி தோணுது? இதை விட எளிதான வாய்ப்பு இல்லவே இல்லைடா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? என்னுடைய விருப்பமெல்லாம் என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் இந்த நாளிலிருந்து கவலையின்றி களமாட போகிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? பயம் இல்லாமல், திகில் இல்லாமல் தேவன் உங்களுக்கு சவதரித்து வைத்திருக்கிற அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் லகுவாக சுதந்தரிப்பீர்கள். ஹல்லேலூயா. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்றால் என்ன? பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். அவர்கிட்ட என்ன சொன்னாரு? உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். உங்கள் பெயரை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த நிலையிலே வாழுகிறது. பிரச்சனைகளுக்கு தீர்வாக வாழுவீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. உங்க தகப்பன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறாருங்க. இதை விட ஒரு கிளிப்பிள்ளையை போல ஆவியானவர் யாருக்கும் கற்றுத்தர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆமென். அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் எடுப்போம். யோனத்தான் ஒத்தைக்கு ஒத்த போறாங்க, கவலை இல்லாம போறான். எத்தனை பேரை ஜெயிக்க? கடற்கரை மணலத்தனையான சத்துருக்களுக்கு விரோதமாக ஒரு வாலிபன், ஒரு டீனேஜ் பாய் போறாங்க. அவனை எதிர்த்து யாரெல்லாம் வந்தார்கள் என்று சொல்லி நான் முதலாவது உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 13வது அதிகாரம் 5வது வசனம். 1 Samuel chapter 13 verse 5 I shall read. பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி 30,000 ரதங்களோடும் 6,000 குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூடிக்கொண்டு பெத்தாவேலுக்கு கிழக்கான மிக்மாசிலே பாளையம். கடற்கரை மணலத்தனையான வீரர்களுங்க. இந்த சோட்டா பாய்க்கு எப்படிங்க அந்த தைரியம் வந்தது? நான் ஒத்தையில போய் களமாடுவேன். ராஜாவும், இஸ்ரவேல் தேசத்துடைய ராஜாவும் அவனுடைய சேனையை எப்படி இருந்தாங்கன்னு வாசிக்கட்டுமா? அந்த ஏராளமான சத்துருக்களை பார்த்து, அதே 1 சாமுவேல் 13:6 அப்பொழுது இஸ்ரவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்தினாலே கெபிகளிலும் முட்காடுகளிலும் கன்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகைகளிலும் ஒளித்து கொண்டார்கள். சவுல் ராஜாவும் ஒளிச்சிட்டு அங்க வந்தா பாருங்க, யாரு? கவலை இல்லாமல் களமாடின யோனத்தான்.
Hallelujah, hallelujah. Oh, thank you master for your goodness. What a loving daddy. நீங்க கவலை இல்லாமல் உங்க பிரச்சனையை தீர்க்கணும்னா you should know the truth. இயேசு அதுதான் சொன்னார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோனத்தானுக்கு ரெண்டு ட்ரூத் தெரிஞ்சதுங்க. சிம்பிளா களமாடி ஜெயித்துட்டான். யோனத்தான் மட்டும் போறாங்க. அங்க போன பாருங்க, ஆட்டிடையன் ஒத்தை கொத்த பெலிஸ்த சேனையை அடிக்கிறதுக்கு. இந்த யோனத்தானுக்கு ரெண்டு அறிவு. முதலாவது பாருங்க, அதே 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 6வது வசனத்திலே, யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாணையத்திற்கு போவோம் வா. அவனுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குடே, நம்மோடு கூட தேவன் விருத்த சேதனத்தின் மூலமாக உடன்படிக்கை செய்திருக்கிறார். அவர்களுக்கு அந்த உடன்படிக்கை இல்லை. யோனத்தான் எதை அறிந்திருந்தான்? The supernatural power of God's covenant after circumcision. ஐயா, விருத்த சேதனமாகிய உடன்படிக்கை நம்பி அந்த சோட்டாபாய் இப்படி முழங்கினான் என்றால், அவருடைய குமாரனுடைய சொந்த ரத்தத்தினாலே உன்னோடு என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு. நம்ம எவ்வளவு தில்லா எழும்பணும், எவ்வளவு தைரியமாக களமாட வேண்டும். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? யோனத்தான் யாருங்க? தாவீது யாருங்க? எலியா எலிசா யாருங்க? நம்ம பக்கத்துல வர முடியாதுங்க. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே நம்மோடு கூட தேவன் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். ஏனென்றால் அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் இல்லை. பழைய ஏற்பாட்டுல ஒரு இடத்துல கூட இயேசு கிறிஸ்துங்கிற வார்த்தை வரலங்க. இயேசு என்று பேரிடுவாயாக இருக்கு. இயேசு கிறிஸ்துங்கிற வார்த்தை ஒரு இடத்துல கூட வரல. அந்த நாமத்தை குறித்த வெளிப்பாடு உனக்கு இல்லையா? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்துல இல்லை. அவன் அப்படிதான் களமாடுகிறான். யாரு? பேதுரு. பேதுருனாலே கோமாளி. அவன் களமாடுறான் பாருங்க. எப்பா வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை, இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட. He had known the supernatural power of the name of Jesus. Hallelujah. What, அந்த பேர் உனக்கு இல்லையா? இருக்கா இல்லையாப்பா? சர்வ சாதாரணமா நீ களமாடலாம். ஹல்லேலூயா. நீ ஒரு பேப்பர் வாங்கியிருக்கிறா, நீ இப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறா, அல்லது ஒரு இன்டர்வியூக்கு போயிருக்கா, நீ என்ன சொல்லணும்? 300 பேர் வந்திருக்கிறாங்க, 3 பேருக்கு நீ என்ன சொல்லணும்? கொஸ்டின் பேப்பரை பார்த்துட்டு இயேசுவின் நாமத்தினால I am the first one selected by this company. இயேசுவின் நாமத்தை நான் பயன்படுத்துறப்பா.
என்னதான் நடக்கும்? நான் தான் முதலாவது தேர்வு செய்யப்படுகிறேன் என்று சொல்லுவதற்கு என்ன கஷ்டங்க? கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவன் கஷ்டப்பட்டானா? பிறவி சப்பானி, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, ஆனா எனக்குள்ள ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட, இயேசுவின் நாமத்தினால நான் இதுல சென்டம் மார்க் வாங்குறேன், இயேசுவின் நாமத்தினால இந்த கோடிக்கணக்கான ரூபாய் கடன் 3 மாதத்துல தீர்ந்து போகிறது. இப்படி பேசுவது தாங்க என்னது? கவலையின்றி களமாடுவது. ரொம்ப சிம்பிள்ங்க. Hallelujah. Oh, thank you master for your goodness. What a loving daddy. Amen. Hallelujah. நான் தேவன் என்னை களமாடும்படியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வியூவர்ஸ், நம்முடைய ஜாஸ் மினிஸ்ட்ரீஸில் 6000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துல இயேசு கிறிஸ்துங்கிற அதிசய நாமத்தினால 1 lakh subscribers உண்டாகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எலிசா மட்டும்தான் சொல்ல முடியுமா? எலிசா மட்டும்தான் சொல்ல முடியுமா? எலிசா என்ன சொல்றா? மழை வரும் வரைக்கும் இந்த பானையில மாவும் குறையாது, குடத்துல எண்ணெயும் குறையாது என்று கர்த்தர் சொல்லுகிறான்னு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தை அறியாதவன் நம்ம எவ்வளவு தைரியமா களமாட வேண்டும் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அப்ப பாருங்க, முதலாவது அவனுக்கு என்ன நாலேஜ் இருந்ததுனால தைரியமாக களமாடுகிறார் என்றால், விருத்த சேதனத்துல இருக்கிற சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து அவனுக்கு நாலேஜ் இருந்தது. ரெண்டாவது அவனுக்கு என்ன நாலேஜ் இருந்தது? கொஞ்ச பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. அப்படின்னா என்ன பொருள்? எப்பா கர்த்தர் தான் இந்த யுத்தத்துல எனக்கு ஜெயத்தை தரப்போகிறார். ஹல்லேலூயா. ஓ, பூனி ஊதி தள்ளிட்டான் பாருங்க. பாருங்க, இந்த வெளிச்சத்தோடு போகிறா. ரிசல்ட் என்ன சொல்லட்டுமா? எப்படி அவன் ஜெயித்தான்? அங்கே ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அதே 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 15வது வசனம். The book of 1 Samuel chapter 14 verse 15. அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாய் தாணையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகில் அடைந்தார்கள். பூமியும் அதிர்ந்தது, அது தேவனால் உண்டான பயங்கரமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. யாரால உண்டான பயங்கரம்? தேவனால் உண்டான பயங்கரம். நீ விசுவாசத்தோடு கவலை இல்லாமல் களமாட அந்த யோனத்தானை போல பேசினால் சத்துருக்களை திகில் பிடிக்க வைத்து முதுகு காட்ட ஓட பண்ணுவார். அது எத்தனாயிரம் கோடி ரூபா கடனா இருந்தாலும் சரிப்பா, ஒரு 2.5 கோடி ரூபா கடன், சூசைட் அட்டம்ப்டடு. ஏன்னா கடன் கொடுக்க வழியே இல்லை. இன்னொரு அம்மா 1 கோடி ரூபா கடன். நான் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணேங்க. இத்தனை நாளில் இந்த பிரச்சனை தீரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து, வேற யாரு, தாவீது இடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். தாவீது எப்படி களமாடுனா, நாளைக்கு இல்லப்பா, இன்றைக்கு உன் தலையெடு. கவலையின்றி பேசுகிறான் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் உங்களால் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த நாணயத்தினுடைய மறுபக்கம் என்ன தெரியுமா? சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடாது. பரலோகம் ஒன்று அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்குது. 21வது நூற்றாண்டின் இயேசுக்களாக தேவன் உங்களை இந்த 21வது நூற்றாண்டிலே நியமித்து வைத்திருக்கிறார். சத்தியத்தை சரியாய் அறிவாயே, தேவ சத்தியத்தை சரியாய் அறிந்து சத்தியரை போல் கிரியை செய்து வையகத்தை வாழ வைப்பாயே. 21ஆம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். 21ஆம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். சத்தியத்தை சரியாய் அறிவாயே. ஆம் அருமையானவர்களே, நீ சாதாரண வாழ்க்கை வாழ முடியாது என்பது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப்பு என்ன தெரியுமா? நீ சாதாரண வாழ்க்கையை வாழக்கூடாது. பரலோகம் உன்னை நம்பி இருக்குது. பரலோகம் உன்னை நம்பி இருக்கு. நான் சிறு பிள்ளை என்று சொல்லாதே, என்னிடத்துல பரிசுத்தம் இல்லையே என்று சொல்லாதே. உன்னை பரிசுத்தமாக்கினது உன்னுடைய கிரியை அல்ல, இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தினாலே நீ சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறாயே. இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரே. 1 கொரிந்தியர் 1:33 வீணாக போகாது மகனே. அவரே உனக்கு தேவ நீதி, அவரே உனக்கு தேவ பரிசுத்தம். You are fully qualified. இயேசு கிறிஸ்து ரத்தத்தை பற்றி, இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்துவதற்கு முன்பதாகவே யோனத்தானு, வேற யாரு, எலியா, எலிசா, யோசுவா, தாவீதெல்லாம் இந்த போடு போட்டா நம்ம என்ன போடு போடணுங்க? எத்தனை பேர் புரியுதுங்க? It's a great responsibility. ஆமா, கிமு முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து மேல எவ்வளவு பெரிய பொறுப்பை வைத்திருந்ததோ பரலோகம். கிபி முதல் நூற்றாண்டிலே சீஷர்கள் மீது எவ்வளவு பொறுப்பை வைத்திருந்ததோ அவ்வளவு பெரிய பொறுப்பு 21வது நூற்றாண்டில் உன் மேல இருக்கா இல்லையா? நீ யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தான் ரட்சிக்கப்பட்டிருக்கியா, தேவன் உன்னோடு பேசுகிறார். நீ ரட்சிக்கப்பட்டு 30-40 வருஷம் ஆச்சா, தேவன் உன்னோடு பேசுகிறார். ஐயா அப்ப நாங்க என்னையா செய்யணும்? என்னுடைய செய்தியை கேளுங்க அருமையானவர். 9444241111.
அண்ணன் ஜான் அண்ணன் அப்படின்னு சேவ் பண்ணிக்க. உன் பேர் என்ன? ஜெயக்குமார். ஜெயக்குமார் மதுரை. வாட்ஸ்அப்பில் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் போடு. 400 கோடி ரூபா பெருமானம் உள்ள 400 செய்திகளை நான் உனக்கு இலவசமாக அனுப்புகிறேன். ஒரு 20 செய்தியை கேளு, என் லாங்குவேஜ் புரிஞ்சிடும். உன்னால் சப்பையா வாழவே முடியாது. நீ என்ன செய்திருவா? கவலை இன்றி களமாடுவாய். அப்படி என்றால் என்ன பொருள்? சூப்பர் நேச்சுரலாக பெர்ஃபார்ம் பண்ணுவான். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் யாருங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க கஷ்டப்பட்டாங்க? எந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க காலேபு யோசுவா கஷ்டப்பட்டாங்களா? அங்கே என்ன பிரச்சனை? இருள். இருட்டு வந்தால் சத்துருடைய கை மேலோங்கிடலாம். உடனே எல்லாரும் முழங்கால் போடுங்கப்பா, உபவாசம் பண்ணுங்க, நமக்கு இன்னும் ஒரு 6 மணி நேரம் சன்லைட் வேணும். <laughs> களமாடுறோம். Be you sun be here, you moon be here. சந்திரனே இங்க நெல்லு, சூரியனே இங்க நெல்லு. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா, அவன் சொன்னபடி ஆயிற்றே கவனி மகன். ஐயா, யோசுவா புஸ்தகத்துல ஒருத்தன் இந்த சத்தியத்தை அறிஞ்சா, நான் பேசுனா போதும் பிரச்சனை தீந்துரும். இயேசு கிறிஸ்து எழுதி கொடுத்திருக்கிற, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று நான் தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப நீ களமாடுவதற்கு, கவலையின்றி களமாடுவதற்கு உன்னுடைய நாவிலே வைத்திருக்கிற சூப்பர் நேச்சுரல் பவரை குறித்து நீ அறிய வேண்டாமா? அதற்காகத்தான் அருமையானவர்களே இந்த புக்கை நீங்க படிக்கணும். விசுவாசியின் அதிகாரம், பிலீவர்ஸ் அத்தாரிட்டி. அது எப்படி செயல்படுகிறது? நீ நாவாலே பேசும் பொழுது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் அருமையானவர்களே. அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் மாத்திரமல்ல, உங்களை கொண்டு உலகத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். திட்டமும் தெளிவுமாக உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். இவர்களோடு சேர்ந்து கொள்வோமா? யாரோடு? யோசுவாவோடு, எலியாவோடு, எலிசாவோடு, தாவீதோடு, இயேசு கிறிஸ்துவோடு, பவுல அப்போஸ்தலரோடு கூட சேர்ந்து கொள்ளுவாங்க. நீங்கள் கவலை இல்லாமல் களிகூர்ந்து என்ன செய்வீங்க? களமாடுவீர்கள். வெற்றி கப்பை நீங்க சுதந்தரிப்பீர்கள். ஏன் தெரியுமா? வெற்றி தான் உங்க தலையெழுத்துங்க. வெற்றி என்பது உன் தலையெழுத்து, வேதமெங்கும் இதையே சொல்லுது. ஆமென். ஒரு கோலை நீட்டி செங்கடலை அந்த திக்குவாயானாலே திறந்து விட்டு அங்கே அழகாக களமாடுவதற்கு மோசையாலே முடிந்தது என்றால் வழியே இல்லைங்க, வழியே இல்லை. தேவன் என்ன சொல்றாரு? உன் கோலை நீட்டி வழியை உண்டாக்குங்கிறார்.
அவன் என்ன சொல்றான்? கோலை நீட்டினது மாத்திரமல்ல, அடுத்த அடி அடிக்கிறான். என்ன அடிக்கிறான்? எப்படி களமாடுகிறான் தைரியமாக. இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை. சொன்னது தேவன் அல்ல, திக்குவாயன் சொல்றாங்க. எப்படி களமாடுகிறான் பாருங்க. ஆண்டோருக்கு வேற வழியே இல்லை. அதே செங்கடலுக்குள்ள கடைசி வீரனையும் அந்த தண்ணீர் மூழ்கடித்தது. ஏன்? இவன் பேசினா, என்ன பேசினா? இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண்பதில்லை. ஐயா, அப்படிப்பட்ட பயங்கரமான வல்லமையினால் தேவன் உங்கள் நிழலிலே வல்லமை வைத்திருக்கிறார். உங்க ட்ரெஸ்ஸில் வைத்திருக்கிறார், உங்க கையில வச்சிருக்கிறார், உங்க மொபைல் போன்ல வைத்திருக்கிறார், உங்க நாவிலே வைத்திருக்கிறார். கவலை இல்லாமல் தைரியமாக களமாடுங்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.